அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொளியில் நவம்பர் மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை காண இருக்கிறோம். உலக சைவ தினமாக நவம்பர் ஒன்றாம் தேதி கடைபிடிக்கிறோம். பன்னாட்டு தொழில்நுட்ப பூங்கா சென்னை பல்லாவரத்தில் முதல்வர் தொடங்கி வச்சிருக்காங்க. சாலை விபத்துகள் நடைபெறும் மாநிலங்களில் தமிழகம் முதலிடம், இரண்டாவது இடம் மத்திய பிரதேசம், மூன்றாவது இடம் உத்தரப்பிரதேசம். சாலை விபத்துகள் இறப்பில் முதலிடம் வந்து உத்தரப்பிரதேசம், இரண்டாம் இடம் தமிழகம். தமிழ்நாட்டின் முதல் மஞ்சப்பை விற்பனை நிலையமானது சென்னையின் பெசன்ட் நகரில் திறக்கப்பட்டுள்ளது. மீண்டும் மஞ்சப்பை திட்டம் தமிழக அரசால் இருபத்தி மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டு வரப்பட்டது. பிற மாநிலங்களில் இருந்து டெல்லி மாநிலத்திற்கு வரும் டீசல் பேருந்துகளுக்கு அம்மாநில அரசு தடை விதித்துள்ளது. நாசா விண்வெளி மையமானது நட்சத்திரங்களின் உருவாக்கம் மற்றும் அதன் வாழ்க்கை சுழற்சியை ஆய்வு செய்ய இன்ஃபியூஸ் ஐஎன்எஃப்யூஎஸ்இ என்ற புதிய ராக்கெட்டினை விண்ணில் செலுத்தியுள்ளது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் டெல்லி பாரத் மண்டபத்தில் ஆறாவது சர்வதேச சோலார் கூட்டணி கூட்டம் நடைபெற உள்ளது. மும்பை வான்கடே மைதானத்தில் சச்சின் சிலை திறப்பு. இந்தியாவில் அனைத்து மாவட்டங்களிலும் ஹால்மார்க் மையங்கள் கொண்ட முதல் மாநிலமாக கேரளா உருவெடுத்துள்ளது. குஜராத்தில் முதல் பாரம்பரிய ரயிலை பிரதமர் தொடங்கி வைத்துள்ளார். ஏக்தா நகர் அகமதாபாத் வழித்தடங்களின் வழியே இது இயக்கப்படுகிறது. கால்பந்து விளையாட்டில் சிறந்தவர்களுக்கு வழங்கப்படும் பாலோன் டி ஓர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விருது சிறந்த வீரராக மெஸ்ஸி அர்ஜென்டினாவின் வீரருக்கு வழங்குறாங்க. இவ்விருதினை இவர் எட்டாவது முறையாக பெறுகிறார். சிறந்த வீராங்கனை விருது வந்து ஐட்டனா பொர்மதிக்கு கொடுக்குறாங்க. இவர் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். அடுத்ததாக நவம்பர் ரெண்டு தமிழகத்தில் சாலைகளில் ஏற்படும் பாதிப்புகளை தெரிவிக்க நம்ம சாலை செயலியை அமைச்சர் உதயநிதி தொடங்கி வைத்துள்ளார். கோர்ட்டிங் இந்தியா புத்தகத்திற்காக பதினொன்றாவது பிரிட்டிஷ் அகாதமி புத்தக பரிசு நந்திதா தாஸுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சென்னை ஐஐடி மற்றும் இஸ்ரேலின் டெல் அலிவ் நிறுவனத்துடன் இணைந்து கழிவு நீரிலிருந்து மாசுக்களை அகற்றுவதற்காக ஏரோஜெல் உறிஞ்சிகளை உருவாக்கியுள்ளது.
விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு குறித்து சிறப்பு மலரை தமிழக முதல்வர் வெளியிட்டுள்ளார். இந்நூலினை மேற்கு வங்க முன்னாள் ஆளுநர் கோபாலகிருஷ்ண காந்தி பெற்றுக்கொண்டார். இப்புத்தக தயாரிப்பிற்காக லயோலா கல்லூரி முன்னாள் தலைவர் பெர்னாட்டி சாமி தலைமையில் குழு அமைக்கப்பட்டிருந்தது. நவம்பர் ஒன்றில் ஆந்திரம், மத்திய பிரதேசம், கர்நாடகா, கேரளா, லட்சத்தீவு, பஞ்சாப், ஹரியானா, சத்தீஸ்கர் உருவான தினமாக கொண்டாடப்பட்டது. அதாவது ஆந்திரா, மத்திய பிரதேசம், கர்நாடகம், கேரளம், லட்சத்தீவு இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் உருவாயிருக்கு. பஞ்சாப், ஹரியானா மாநிலங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் உருவாக்கியிருக்கோம். மத்திய பிரதேசத்திலிருந்து சத்தீஸ்கர் மாநிலம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு நவம்பர் ஒன்றில் உருவானது. அப்போ நம்ம பார்த்த மாநிலங்கள் எல்லாமே நவம்பர் ஒன்றாம் தேதி உருவானது. யுனெஸ்கோவால் இந்தியாவின் இலக்கிய நகரமாக கோழிக்கோடு அறிவிப்பு. இந்தியாவின் இசை நகரமாக மத்திய பிரதேசத்தின் குவாலியர் அறிவிப்பு. மணிப்பூர் மாநிலத்தில் மேராகு சாங்பா திருவிழா நடைபெறுகிறது. உலக ஜெல்லி மீன் தினமாக நவம்பர் மூணு கடைபிடிக்கிறோம். காந்தியால் தென்னாட்டு ஜான்சி ராணி என அழைக்கப்படும் அஞ்சலை அம்மாளுக்கு கடலூரில் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பள்ளி மாணவர்களுக்கு இடையே நல்லிணக்கத்தை உருவாக்க அன்பாடும் முன்றில் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் முதலாவதாக திருநெல்வேலியில் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை கோபாலபுரத்தில் குத்துச்சண்டை அகாடமிக்கு தமிழக அரசு அடிக்கல் நாட்டியிருக்கிறது. பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்கள், அதாவது எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் மாணவர்களும் அறுபது சதவீதத்திற்கு மேல் மாணவிகளும் பெற்றால் அவர்களுக்கு ஸ்கூட்டர் அளிக்க உள்ளதாக அஸ்ஸாம் மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்தோ ஜெர்மனி இளம் தலைவர்கள் மாநாடு பெங்களூரில் நடைபெற உள்ளது. இந்தோ ஜெர்மனி இளம் தலைவர்கள் கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி பதினேழில் உருவாக்கப்பட்டது. ஒடிசாவின் அரசு பல்கலைக்கழகத்தில் இலவச ஒய்ஃபை வழங்கும் வசதியானது தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியா உதவியுடன் வங்கதேசத்தில் மூன்று திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. ஒன்று, திரிபுராவின் அகர்தலா வங்கதேசத்தின் அகௌரா எல்லை தாண்டிய ரயில் வழித்தடம் பதினைந்து கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. இது வந்து வடகிழக்கு பிராந்தியம் மற்றும் வங்கதேசத்திற்கு இடையிலான முதல் ரயில் தடமாக அமைய உள்ளது. குல்னா மோங்லா துறைமுகம் இடையேயான அகல ரயில் பாதை திட்டம் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் உடையது. இதுவும் கையெழுத்தாகியிருக்கு. மைத்திரி அனல் மின் நிலையம் இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது மெகாவாட் திறன் கொண்ட இரண்டாவது நிலையமும் அமைக்க உள்ற அமைக்கிறாங்க.
உலகளாவிய வீட்டு விலை உயர்வு பட்டியல் வெளியிட்டது ஃப்ராங்கின் பிரைம் குளோபல் சிட்டி அப்படிங்கிற ஒரு நிறுவனம். இதில் முதல் இடத்துல மணிலா, இரண்டாம் இடத்துல துபாய், மூன்றாம் இடத்துல ஷாங்காய், நான்காவது இடத்துல மும்பை இருக்குது. பூட்டானில் அனைத்து தெரு நாய்களுக்கும் கருத்தடை செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் அனைத்து தெரு நாய்களுக்கும் கருத்தடை செய்த முதல் நாடாக பூட்டான் மாறியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் இந்திய நன்கொடையாளர் பட்டியலில் ஹெச்சிஎல் நிறுவனர் ஷிவ் நாடார் முதலிடம், இரண்டாம் இடம் அசிம் பிரேம்ஜி, மூன்றாம் இடம் முகேஷ் அம்பானி. இந்த பட்டியலை வெளியிட்டது ஹூருன் இந்திய நிறுவனம். எழுத்தாளர் டி பத்மநாபன் கேரளாவின் உயரிய குடிமை விருதான கேரள ஜோதி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்குள் எரிசக்தி சேமிப்பை மேம்படுத்த எரிசக்தி திறன் செயல் திட்டம் கேரள அரசு வெளியிட்டுள்ளது. சிவப்பு மணல் உள்ளிட்ட மரங்களின் சட்டவிரோதமான வர்த்தகத்தை தடுப்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டம்தான் ஆப்ரேஷன் சேஷா திட்டம். இது முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தொடங்கப்பட்டது. ரகும் ரகுராம் ராஜன் இவர் வந்து இந்திய தேசிய சாரி இந்திய ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநராக இருந்தார். இவர் இவர் அடுத்தது ரோஹித் லம்பா என்னும் பொருளாதார நிபுணர் இருவருக்கும் இருவரும் சேர்ந்து எழுதிய பிரேக்கிங் the mould ரீமே ரீ இமே Reimagining India's economic future என்னும் நூலானது டிசம்பர் மாதம் வெளியிடப்பட உள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய வீரராக அதிக விக்கெட்டுகளை, அதாவது நாற்பத்தி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி முகமது சமி சாதனை. இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுகளுக்கான உலகக்கோப்பை போட்டியில் பங்கேற்று இந்த சாதனையை படைச்சிருக்காரு. உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் நவம்பர் ஐந்து. முதல்வர் கிராம சாலை திட்டத்தின் இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எதுக்கு அப்படின்னா பழுதான சாலையை புதுப்பிக்கவும் புதிய சாலையை அமைக்கவும் முதல்வர் கிராம சாலை திட்டமானது தொடங்கப்பட்டுள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் பன்முக ஆற்றலை விளக்கும் வகையில் முத்தமிழ் தேர் எனும் அலங்கார ஊர்தி தொடங்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பினை நடத்த அம்மாநில அரசு ஒப்புதல் அளித்துள்ளது.
ஏற்கனவே இந்தியாவில் முதல் முறையாக பீகார் மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பானது நடத்தப்பட்டுள்ளது. ஆந்திரா இரண்டாவது நாடு மாநிலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குவாட் மாநாடானது இந்தியாவில் நடைபெற உள்ளது. இதில் இந்தியா தான் தலைமை ஏற்க இருக்கிறாங்க. குவாட் அமைப்பில் உள்ள நாடுகள் இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா. எஸ்பிஐயின் இரண்டாவது கிளை யாழ்ப்பாணத்தில் துவங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அக்டோபர் ஒன்று முதல் தற்போது வரை நூற்றி இருபது மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. தொழிற்கல்வி தொடர்பாக யுஜிசி அமைத்துள்ள குழுவின் தலைவர் ராஜ் நேரு. இந்திய சந்தையின் முதல் சர்வதேச பயணிகள் கப்பலான சர்வதேச குரூஸ் கப்பல் கோஸ்டா செரீனா என்ற கப்பல் மும்பையிலிருந்து தொடங்கியுள்ளது. அடுத்ததாக நவம்பர் ஆறு உலகளாவிய பொறுப்பு சுற்றுலா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு விருது கேரளா வென்றுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான இந்திய கடற்படை படகோட்டுதல் போட்டி மும்பையில் நடைபெற உள்ளது. முதல் ஆஸ்திரேலியா இந்திய கல்வி மற்றும் திறன் கவுன்சில் கூட்டம் நடைபெறுகிறது. எங்கே அப்படின்னா குஜராத்தின் காந்தி நகரில். மேற்கு வங்கத்தில் இந்திய வங்கதேச எல்லையில் எல்லை பாதுகாப்பு படை சார்பில் பாதுகாப்பிற்காக தேனீக்கள் பயன்படுத்தப்பட உள்ளது. அணு ஆயுதங்களுடன் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையான புலாவா ஏவுகணையை ரஷ்யா சோதனை செய்துள்ளது. இந்த ஏவுகணை அணுசக்தி நீர்மூழ்கி போர்க்கப்பலான அலெக்சாண்டர் த்ரீ நீர்மூழ்கி கப்பலில் இருந்து சோதனை செய்யப்பட்டது. நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் விராட் கோலி இரநூத்தி எழுபத்தி ஏழு ஆட்டங்கள் விளையாடி நாற்பத்தி ஒன்பதாவது சதத்தை அடித்து சச்சின் சாதனையை சமன் செய்திருக்காரு. சச்சின் தன்னுடைய வாழ்நாளில் நானூற்றி ஐம்பத்தி இரண்டு போட்டிகளில் இந்த சாதனை பண்ணியிருப்பார். இதை விராட் கோலி வந்து இரநூத்தி எழுபத்தி ஏழாவது பாதிக்கு பாதி போட்டியிலேயே இந்த சாதனையை சமன் செய்திருப்பார். இந்த சதத்தை வந்து தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக அடிச்சிருப்பார். சுழற்பந்து வீச்சாளர் சுனில் நரேன் ஓய்வை அறிவித்துள்ளார். பாரிஸ் மாஸ்டர்ஸ் ஆடவர் டென்னிஸ் போட்டி பிரான்ஸில் நடந்துச்சு. இதில் ஒற்றையர் பிரிவில் நோவக் ஜோகோவிச் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காரு. ஏழாவது முறையாக பாரிஸ் மாஸ்டர் பட்டத்தை வென்று ஆறாவது சாம்பியன் பட்டம் வென்ற கார்லோஸ் அல்கராஸின் சாதனையை சமன் செய்தார். கார்லோஸ் அல்கராஸ் வந்து ஒரு ஸ்பெயின் வீரர். ஜோகோவிச் வந்து நாற்பதாவது மாஸ்டர்ஸ் பட்டத்தை இதுவரை வென்றுள்ளார். மகளிர் ஆசிய ஹாக்கி போட்டி ஜார்க்கண்டில் நடக்குது. இது ஏழாவது பதிப்பு. இதில் இந்திய அணி சாம்பியன். மகளிர் ஹாக் மகளிர் ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பையை ஹாக்கி போட்டியில் இந்தியாவின் இரண்டாவது பட்டம் இது. இதில் இரண்டாவது இடத்தை ஜப்பான் பிடித்திருந்தது.
அடுத்ததாக நவம்பர் ஏழு. நவம்பர் ஏழு வந்து குழந்தை பாதுகாப்பு தினம் மற்றும் தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினமாக கடைபிடிக்கிறோம். இந்திய தலைமை தகவல் ஆணையராக ஹிராலால் சமாரியா நியமனம். இந்திய கடற்படையின் ஐஎன்எஸ் தேசாய் ஹெலிகாப்டர் மூலம் ஐம்பதாயிரம் விதைப்பந்துகள் விசாகப்பட்டினத்தில் விதைக்கப்பட்டுள்ளன. மலிவு விலையில் கோதுமை மாவு கிடைக்க, அதாவது ஒரு கிலோவுக்கு இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு மிகாமல் கிடைக்க பாரத் கோதுமை மாவு திட்டத்தினை மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு உணவு பொது விநியோகத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. பூட்டான் அரசர் வாங்சுக் இந்தியா வந்துள்ளார். இந்தியா பூட்டான் இடையே ரயில் வழித்தடம் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்வதற்காக வந்துள்ளார். இலங்கை கிரிக்கெட் வீரரான ஏஞ்சலோ மேத்யூஸ் டைம் அவுட் முறையில் அவுட் ஆகியுள்ளார். டைம் அவுட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வீரர் ஆட்டமிழந்ததற்கு பின் அடுத்த வீரர் பந்து வீசுவதற்கு மூன்று நிமிடங்களுக்கு முன் அவர் வர வேண்டும். இதுதான் டைம் அவுட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த விதியின் மூலம் அவுட்டான முதல் சர்வதேச வீரர் அப்படிங்கிற பெருமை வந்து இவருக்கு தான் கிடைச்சிருக்கு. யாருன்னா ஏஞ்சலோ மேத்யூஸ் அவருக்கு. அடுத்ததாக நவம்பர் எட்டு உலக கதிரியக்க தினமாக கடைபிடிக்கிறோம். தமிழ் அகராதி இயலின் தந்தையான வீரமாமுனிவரின் பிறந்த நாளானது தமிழ் அகராதியியல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிலிருந்து தான் கொண்டாடுறோம். சினிமாஸ்பில் ரஷிடி என்ற புதிய பல்லி இனம் விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எட்டு புள்ளி ஒன்று கோ மூணு கோடி செலவில் தமிழக கடல் பகுதிகளில் உள்ள டால்ஃபின்களை பாதுகாக்க டால்ஃபின் திட்டத்தினை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் ஒன்பதுக்கும் மேற்பட்ட டால்ஃபின் வகைகள் உள்ளன. மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகத்தில் அதிகமாக டால்ஃபின்கள் வாழ்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டால்ஃபன் திட்டம் தொடங்கப்பட்டது. டால்ஃபின்கள் தினம் அக்டோபர் ஐந்தில் கடைபிடிக்கிறோம். கால்நடை மருத்துவ சிகிச்சையில் வலி நிவாரணி அலர்ஜிக்காக பயன்படுத்தப்படும் கீட்டோஃப்ரோஃபின் அசிக்ளோபெனாக் மருந்துகளுக்கு மத்திய அரசு தடை. ஏன் அப்படின்னா ஏற்கனவே டெக்லோபெனாக் மருந்திற்கு தடை விதிச்சிருந்தாங்க. இந்த மருந்தை வந்து பயன்படுத்தி சிகிச்சை அளித்த கால்நடைகள் இறந்து போ இறந்து போகும்போது அந்த கால்நடைகளை உண்ணும் கழுகுகளும் இறக்கின்றன. அதனால தான் இந்த மருந்துக்கு மத்திய அரசு தடை விதிச்சிருக்காங்க.
உத்தரகாண்டில் இந்தியாவின் பட்டினி திட்டத்தினை நார்வே வந்து ஆதரிச்சிருக்கிறாங்க. தில்லியில் என்சிஆர் பகுதிகளில் காற்று மாசு அதிகரித்துள்ள நிலையில் பஞ்சாப், ஹரியானா, ஊபி, ராஜஸ்தான் ஆகிய நான்கு மாநிலங்களில் பயிர் கழிவுகளை எரிக்க தடை விதிச்சிருக்காங்க. ஊபி மாநிலம் பசு கணக்கெடுப்பை நடத்த உள்ளது. டபிள்யூடிஏ ஃபைனல்ஸ் மகளிர் டென்னிஸ் போட்டி மெக்சிகோவில் நடந்துச்சு. இந்த போட்டியில் போலந்து நாட்டின் இகா ஸ்வியாடெக் சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. இந்த வெற்றியின் மூலம் சர்வதேச தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்கிறாங்க. இதே இரட்டையர் பிரிவில் லாரா சிக்மண்ட் ஜெர்மனி வீரரும் வெரா ஸ்வனோரெவா ரஷ்ய வீரரும் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. ஆசிய வில்வித்தை போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இருபத்தி நான்காவது போட்டி வங்கதேசத்தில் நடத்த இருக்காங்க. அடுத்ததாக நவம்பர் ஒன்பது தேசிய சட்ட சேவைகள் தினம், உலக பயன்பாடு தினம் கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக உத்தரகாண்ட் உருவான தினம் வந்து நவம்பர் ஒன்பது. ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தில் தான் உத்தரகாண்ட் மாநிலம் உருவாச்சு. இதை உத்தராஞ்சல் அப்படின்னு அழைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் உத்தரகாண்ட் என பெயர் மாற்றம். ஆரம்பத்தில் உத்தராஞ்சல்னு இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஏழில் தான் உத்தரகாண்ட் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. கடவுள்களின் கடவுள்களின் தேசம் ஆர் தேவபூமி அப்படின்னு இந்த மாநிலத்தை சிறப்பு பெயராக அழைக்கிறாங்க. அதே போல் உலக சுதந்திர தினம் அப்படிங்கிறது நவம்பர் ஒன்பது. இந்தியாவின் சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு. இது வந்து உலக சுதந்திர தினம் அப்படிங்கிறது நவம்பர் ஒன்பது. நவம்பர் பத்தில் இரண்டாம் கட்ட கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தினை முதல்வர் துவக்கி வைக்க உள்ளார். ஏற்கனவே முதல் கட்டம் வந்து பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காஞ்சிபுரத்தில் துவக்கி வச்சுருப்பாங்க. எத்தனை பேர் அப்படின்னா ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு முதல் கட்டமாக அந்த திட்டம் பயனடைஞ்சிருப்பாங்க. எழில்வாணன், சுடர் தமிழ் சோழன் ஆகிய இருவருக்கும் நற்றமிழ் பாவலர் விருது வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் மொழியை மேம்படுத்த தமிழக அரசு சார்பில் தமிழ் பேசி செயலியை துவங்கியுள்ளது. தமிழ்நாடு உடல் உறுப்பு தானத்தில் உலகளவில் முதலிடம் பிடித்துள்ளது. இந்தியாவில் அதிக கூட்டுறவு சங்க கிடங்குகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. மீனவ மக்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்க தமிழக அரசு தூத்துக்குடியில் மீனவ கூட்டுறவு கடன் வங்கியை துவங்கியுள்ளது. தமிழகத்தின் முதல் மீனவ கூட்டுறவு கடன் வங்கி இது அப்படிங்கிற சிறப்பு உள்ள உண்டு. சர்வதேச சோலார் கூட்டணியின் கூட்டணியில் வந்து சிலி தொண்ணூற்றி ஐந்தாவது உறுப்பினராக இணைஞ்சிருக்கு. இந்த சர்வதேச சோலார் கூட்டணி எப்படி சொல்கிறோம் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸ். இது வந்து ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் உருவாச்சு. அடுத்ததாக பாரத் ஆர்கானிஸ் இயற்கை வேளாண்மை பொருட் விளை பொருட்கள் விற்பனையானது பாரத் ஆர்கானிஸ் என்னும் பெயரில் துவங்கியிருக்காங்க. தரையில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் பிரளய் ஏவுகணையை இந்தியா சோதனை செய்துள்ளது. ஐநூறு கிலோ முதல் ஆயிரம் கிலோ எடை வரை குண்டுகளை சுமந்து செல்லும் தன்மை கொண்டது தான் இந்த ஏவுகணை. உத்தரப்பிரதேசத்தில் அலிகார் மாவட்டத்தின் பெயரானது ஹெரிஹர் என பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. மேலும் சில பெயர் மாற்றம் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சிறைக்கு சீர்திருத்த இல்லங்கள் அப்படின்னு பெயர் மாற்றம். நேரு நினைவு அருங்காட்சியகத்தை நேரு நினைவு அருங்காட்சியகம் மற்றும் நூலகத்தை பிரதமரின் அருங்காட்சியகம் மற்றும் நூலகம் என்று பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. சண்டிகர் விமான நிலையம் வந்து சாகித் பகத்சிங் சர்வதேச விமான நிலையம் அப்படின்னு பெயர் மாற்றம். அகமது நகர் வந்து அகில்யாபாய் நகர் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அவுரங்காபாத் வந்து சத்ரபதி சாம்பாஜி நகர். சர்ச்சிகேட் ரயில் நிலையம் வந்து சிடி தேஷ்முக் ரயில் நிலையம் அப்படின்னு பெயர் மாற்றம். அடுத்தது பத்தொன்பதாவது கலாகர் புரஸ்கார் விருது வந்து மங்களூரில் நடந்துச்சு. இதில் கொங்கணி பாடகர், பாடலாசிரியர், இசையமைப்பாளரான அபோலினரிஸ் டிசோவிற்கு வழங்கியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.